இறை இரக்கத்தின் தூதுவனாய் என்ற விருதுவாக்கை இறை வாக்காக ஏற்றுக்கொண்டு இயேசுவின் சீடனாய் நற்செய்தியாளனாய் இறை பணியில் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்துக் கொண்டு இன்று தனது 7வது குருத்துவ ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற எங்கள் திருவையாறு பங்கின் உதவி பங்குத்தந்தை அருட்திரு அ.அடைக்கலராஜ் அவர்களுக்காக கடவுளுக்கு நன்றி கூறுகின்றோம். அவர் நற்செய்தியை அறிவிக்க செல்லும் இடமெல்லாம் சீரும் சிறப்புமாய் தொடர்ந்து செயல்பட வாழ்த்துகளோடு ஜெபிப்பது திருவையாறு தூய இதய அன்னை ஆலயத்தின் பங்கு மக்கள்.
உனை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உனை பொறித்ததும் நான். உனை அழைத்ததும் நான், உயிர் கொடுத்ததும் நான், உள்ளங்கையில் உனை பொறித்ததும் நான். பெயர் சொல்லி அழைத்தேன்.